பணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீட்டில் ஐயோ சண்டை வர்றதுதான் எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை. அதுமாதிரி கணவன் மனைவியோடைய ஆரோக்கியம், மனைவி கணவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்தே ஆகணும். சில பேர் வீட்டை கவனிக்கிறது இல்லாமல் வேலையை மட்டும் கவனிச்சுட்டே இருப்பாள். சில பேர் வீடை மட்டும் கவனிச்சுட்டு இருப்பா, வேலைக்கு போகவே மாட்டா. இந்த மாதிரி ப்ரா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கிறவங்க அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் உண்டு, நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னும் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சில பதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி கும்ப ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும்னா ஃபேமிலியில் கவனமாக இருக்கணும். ஃபேமிலியில் சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மற்றவர்கள்ட்ட ஃபோனில் பேசுறதுல கவனமாக இருக்கணும். மற்றவர்களை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுனீங்கன்னா அவங்க டைரெக்டாக போய் நீங்கள் தான் இப்படி பேசுனீங்கன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் தான் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லிடுவாங்க. இதில் கவனமாக இருக்கணும். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. புது வாய்ப்புகள் தேடுறவங்களுக்கு வெற்றி.